பழமொழி நானூறு என்ற இலக்கியத்தில் வரும் பாடல்களை வாசகர்களுக்கு மாதந்தோறும் இலக்கிய விருந்தளித்து வருகின்றார் தமிழ்ச்செம்மல் புலவர் சங்கரலிங்கனார் அவர்கள். இம்மாதம் கனவு மெய்ப்படும் என்ற தலைப்பில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில் வினா முந்துராத விடையில்லை, கனா முந்துராத வினையில்லை என இரண்டு பழமொழிகளுக்கு விளக்கமளிக்கின்றார். பழமொழி நானூறு பாடலில் வினா முந்துராத விடையில்லை, கனா முந்துராத வினையில்லை என இரண்டு பழமொழிகள் எழுத்தாளப்பட்டிருக்கின்றன. வினா என்றால் கேள்வி. யாரெல்லாம் கேள்வி எழுப்புகிறார்களோ அவர்களுக்குத்தான் விடை கிடைக்கும் என்று சொல்கிறது இந்த பழமொழி. இதே போல சில நற்செயல்கள் அல்லது தீச்செயல்கள் நடைபெறும் முன்பு நமக்கு அது தொடர்பான கனவுகள் வருவதுண்டு இல்லையா? அதனால்தான் கனா முந்துராத வினையில்லை எனும் பழமொழி இந்த பாடலில் பயின்று வருகிறது. ராவணனால் கடத்திச் செல்லப்பட்ட சீதா பிராட்டியார் அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அசோகவனத்தில் சீதைக்கு சுற்றி காவல் இருந்தனர் அரக்கியர். அன்னை சீதைக்கு ஆறுதல் கூற ஒரே ஒருத்தி மட்டும் இருந்தாள். அவள் வீடணன் மகள் திரிசடை ஆவாள். சீதாதேவிக்கு ஆறுதல் கூற தான் கண்ட கனவொன்றை விவரித்து கூறுகின்றாள் திரிசடை. இதை கேட்ட சீதை அக்கனவின் உட்பொருளை ஒருவாறு உணர்ந்து கொள்கிறாள். திரிசடை கண்ட கனவுகளை குறித்து கம்ப ராமாயணம் விரிவாக சொல்லும். பின்னாளில் இக்கனவுகள் பலிக்கவும் செய்தன. இல்லை, கணாமுந்துராத வினை என்னும் பழமொழியின் விளக்கக் கதை இது என்கின்றார் முனைவர் சங்கரலிங்கனார். இலக்கிய அமுதம் பருக நமது மண்வாசம் இதழ் வாசிப்பை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள்.